அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். மயிலாடுதுறையிலிருந்து ஒரு அன்பர் திரு முருகேசன் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு சிலர் மிக குறைவான உழைப்பை கொண்டு மிக அதிக அளவில் பணம் சம்பாதிக்கிறார்கள், அவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது குறைவான உடல் உழைப்பை வைத்துக்கொண்டு அதிகமான சம்பா பணம் சம்பாதிக்கிற அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ உழைப்பு அப்படிங்கிறது எந்த பாவனா ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். ஆறாம் பாவம் தான் உழைப்பு. கடின உழைப்புங்கிறது எட்டாம் பாவம். தொடர்ச்சியான உழைப்பு என்பது நாலாம் பாவம். அப்போ உழைப்பு இல்லை அப்படிங்கிற பாவங்கிறது ஐந்தாம் பாவம் தான். அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவங்கிறதும் அதுவும் உழைப்பு இல்லை தான். ஏன்னா பத்தாம் பாவத்துக்கு அது பன்னிரெண்டாம் பாவமா போயிடுது இல்லையா? அப்போ ஒரு ஜாதகத்துல ஐந்தாவது பாவத்தோட உபநட்சத்திரமோ பத்தாம் பாவத்தோட உபநட்சத்திரமோ ரெண்டு ஆறு பத்து, இங்க நாலாம் பாவத்தை நான் சொல்லலை. ஏன் அப்படின்னா நாலாம் பாவம் வந்து ரெண்டுக்கு அது வந்து ஐந்துக்கு அது பன்னிரெண்டாவது பாவமா போயிடும், ஒன்பதுக்கு அது எட்டாவது பாவமா போயிடும். அதனால வந்து நம்ம நாலாம் பாவத்தை சொல்லல. ஐந்தாம் பாவம் எந்த விதத்திலேயாவது ரெண்டு ஆறு பத்துங்கிற பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தா அவங்க உடல் உழைப்பு குறைவா இருந்தாலும் கூட சம்பளம் அதிகமாக பெறுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்க நாலாம் பாவம் வரும்போது ஐந்துக்கு பன்னெண்டாம் பாவமா இருக்கிறதால அங்க அங்க வந்து உடல் உழைப்பு அதிகமாயிடும். ஒன்பது எட்டாம் பாவத்தில் அதுவும் நம்ம எடுத்துக்க முடியாது. அதாவது உழைப்பு கர்மா அப்படிங்கிறது ஆறு பத்தாம் பாவம். அதாவது இந்த உலகத்துல ஏதாவது ஒரு பெற வேண்டும் என்றால் அதற்கு நாம ஏதாவது ஒரு வகையில உழைத்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதி. இந்த உழைச்சாதான் உழைக்கிறவங்க தான் முன்னேறுறாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா ரொம்ப கடினமா உழைப்பா உழைக்காம சில பேர் முன்னேறுறாங்களே எப்படி அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, சில பேர் வந்து ஜாதகத்துல வந்து அப்படியே இருப்பாங்க. திருமணமானவனே நல்ல ஒரு மாமியார் கிடைச்சிருவாங்க, நல்ல மாமனார் வீடு கிடைச்சிருவாங்க, மாமனார் சொத்து அவருக்கு போயிடும். அது ஒரு அமைப்பு. இல்லை ஒரு பொண்ணு அப்படியே ஒரு பொண்ணோட அதே மாதிரி தான் நல்ல பெரிய கோட்டீஸ்வரனுக்கு மனைவியா போயிடும், அப்படியே வந்துடுறாங்க. இல்லைன்னா வந்து யாரோ யாரோ ஒருத்தர், அதாவது அவருக்கு வாரிசு இல்லாத நபர்கள், அதாவது குழந்தை இல்லாத நபர்கள் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க பங்காளிங்க யாருன்னா இறந்துட்டு அந்த சொத்து இவங்களுக்கு வந்துடலாம். இல்லை ஏதோ ஒரு வகையில பழைய காலத்துல ஒரு ஒரு அரசியல் இந்த மாதிரி வகையில ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு அதிர்ஷ்டம் சொல்றோம் இல்லையா, இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தான் அந்த ஒன்பதாவது பாவம். ஓகேங்களா? அந்த ஜாதகத்துல ஐந்தாவது வீடும் ஒன்பதாவது வீடும் எந்த விதத்திலேயாவது ரெண்டு ஆறு பத்துங்கிற பாவத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம Lagna_Bavam எந்த விதத்திலையும் நாலு எட்டு பன்னெண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடாது.
ஏன் இங்க நாலாம் பாவம் நல்ல பாவம் தானே சார் அப்படின்னு நீங்க சொன்னாலும் கூட Lagna_Bavam நாலாவது வீட்டு தொடர்பு கொண்டவே ஜாதகத்துடைய அதிர்ஷ்டத்தை கொஞ்சம் குறைச்சிடும். இந்த நாலாம் பாவத்தை வந்து நிறைய பேர் வந்து இப்போ இப்போ வீடு வாகனம் வாங்கிறதுக்கு நல்ல பாவம் தானே சார் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த அதிர்ஷ்டம்னு சொல்றோம் இல்லையா, இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத கெடுக்கக்கூடிய பாவம் இந்த நாலாம் பாவம். ஏன்னா ஐந்தாம் பாவத்துக்கும் ஒன்பதாம் பாவத்துக்கும் எட்டு பன்னெண்டாவது பாவமா போயிருந்தால Lagna_Bavam எந்த விதத்திலையும் நாலு எட்டு பன்னெண்டாம் பாவத்தையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. தொடர்பு கொள்ளாம அதே மாதிரி ஐந்து ஒன்பதாவது பாவத்தையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. இப்போ நீங்க கேட்கலாம், ஐந்து ஒன்பதாவது தொடர்பு கொண்ட நல்ல அமைப்பு தானே சார் அப்படின்னு கேட்டாலும் கூட லக்னம், அதாவது ஐந்தாம் பாவம் தான் உங்களுக்கு ரெண்டு ஆறு பத்து தொடர்பு கொள்ளாம Lagna_Bavam வந்து கொஞ்சம் ஆக்டிவா இருக்கணும். Lagna_Bavam வந்து மூணு, இங்கதான் நம்ம உபஜயஸ்தானங்கள் சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினோராவது பாவத்தை Lagna_Bavam தொடர்பு கொண்டா அது நல்ல அமைப்பு. அப்போ ஈஸியா மூணு பதினொன்னுங்கிறது நாலு நாலு எட்டு பன்னெண்டு உடைக்கக்கூடிய பாவம் நல்லா வருவாங்க. குறிப்பா ஜாதகத்துல வந்து ஒற்றைப்படை பாவங்கள் வந்து ஜாதகத்துல கெட்டு கெட்டு போகக்கூடாது. ஒற்றைப்படை அதாவது ரொம்ப உழைக்காம ஒருத்தர் இருக்கணும்னா அவருக்கு வந்து உழைக்காம ஒருத்தர் ஒருத்தர் சம்பாதிக்கிறாருன்னா அவருக்கு வந்து கிரியேட்டிவிட்டி பவர் அதிகமாக இருக்கணுங்கிறதால மூணாம் பாவம் ஜாதகத்துல நல்லா வலுவா இருக்கணும். வலுவா இருக்கணும்னா ஜாதகத்துல எட்டு பன்னெண்டாவது விட்டு நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளாம ரெண்டு ஆறு பத்து இருக்கலாம், அல்லது மூணு ஏழு பதினொன்று இருக்கலாம். ஐந்து ஒன்பதையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. அதாவது மூணாம் பாவங்கிறது கிரியேட்டிவிட்டி, ஏன்னா புது புது சிந்தனைகள் சொல்றோம் இல்லையா. அது மட்டும் இல்லாம ஜாதகத்துல குறிப்பா ரெண்டு ஆறு பத்தாம் பாவத்துடைய நட்சத்திரத்துல நிறைய கிரகங்கள், அதனுடைய பாவத்தோட உபநட்சத்திரம் யாரோ அவருடைய சாரத்துல நிறைய கிரகங்கள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அமைப்பு. இதுக்கப்புறம் ஜாதகத்துல இயற்கையாவே ஒருத்தர் வந்து உழைக்காம சம்பாதிக்கிறாருன்னா குரு அப்படின்ற கிரகமும் சுக்கிரன் அப்படின்ற கிரகமும் ரொம்ப முக்கியமான கிரகம். ஏன்னா இது பணத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதால ஜாதகத்துல குரு சுக்கிரன் ரெண்டு கிரகமே ரெண்டு கிரகமே ஜாதகத்துல வந்து ரெண்டு நாலு ஆறு பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஜாதகத்துல இங்க ரொம்ப முக்கியமான விஷயம், நாலாம் பாவம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளாம ரெண்டு ஆறு பத்தை தொடர்பு கொள்ளணும். ஏன் அப்படி சொல்றோம்னா நாலாம் பாவம் ரெண்டு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளும் போது நாலாம் பாவத்தை மட்டும் அதை டெவலப் பண்ணிட்டு போயிடும். வீடு வாகனங்கள்லாம் சின்ன வயசுலயே நிறைய வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதுவே அவங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை பிற்கால வயசுல தரும். நாலாம் பாவம் வந்து மற்ற ஐந்தாவது பாவமும் ஒன்பதாவது பாவமும் லக்ன பாவம் தான் நாலாவது வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடாதே ஒழிய நாலாம் பாவம் வந்து வலுவா இருக்க வேண்டும். நாலாம் பாவம் வலுவா இருந்தாதான் இது ஒரு சிறப்பான அமைப்பு. அது மட்டும் இல்லாம ஜாதகத்துல எட்டாம் பாவம் ஏதோ ஒரு வகையில ரெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளணும், ஆறு தொடர்பு கொள்ளணும். ஏன்னா எட்டாம் பாவம் ரெண்டு தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா திடீர் ஒரு அதிர்ஷ்டம், ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வந்து அவங்களுக்கு ஒரு லக்கு கொடுத்துரும். எட்டாவது பாவம் ரெண்டு தொடர்பு கொண்டா, ஏன் ரெண்டு தொடர்பு கொண்டானா எட்டாம் பாவம் ரெண்டு தொடர்பு கொள்ளும் போது பொருளாதாரத்தை மட்டும் கொடுத்துரும், எட்டாவது வீட்டை கட்டுப்படுத்திடும் அது. அப்ப எட்டாம் பாவம் ரெண்டு தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பு, ரெண்டு மட்டும், ரெண்டையோ அல்லது மூணு ஏழு பதினொன்னோட வச்சுக்கலாம். மூணு ஏழு பதினொன்று வரும்போது என்ன ஆகுதுன்னா எட்டாம் பாவத்தோட காரங்கள் கம்மி, ஒரு பெரிய அளவுக்கு எதிர்மறையான சம்பவம் நடக்காது. ரெண்டாம் பாவம் தொடர்பு கொண்ட எதிர்மறையான சம்பவம் நடந்தாலும் அதன் ரீதியாக அவருக்கு வருமானம் வந்துடும். ஓகேங்களா?
இந்த மாதிரி அமைப்பு வந்து ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து நல்ல அமைப்பு. குறிப்பாக கிரகங்களை பொ பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஜாதகத்தில் வலுவாக, குறிப்பாக குரு சுக்கிரன் வந்து ஐந்து ஒன்பதாவது ஒன்று ஐந்து ஒன்பதாவதுக்கு உபநட்சத்திரமாக இருந்து அது ஆறு பத்து தொடர்பு கொண்டா ஒரு கூடுதலான சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா அது மூணு பதினொன்னுக்கு உபநட்சத்திரமாக இருந்து ஆறு பத்தாவது வீட்டு ரெண்டு ஆறு பத்து பாவத்தை தொடர்பு கொள்றதுங்கிறது நாலாவது வீட்டோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்றதுங்கிறது நல்ல அமைப்பு. ஏன் அதை சொல்ல வரேன்னா, குரு சுக்கிரன் அப்படிங்கிறது ஒற்றைப்படை பாவத்துக்கு உபநட்சத்திரமா இருந்து அது இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அது பணம் வரக்கூடிய வழி வந்து லக்னத்துக்கு சாதகமா இருக்கக்கூடிய வழி, அதாவது லக்னத்தை கஷ்டப்படுத்தாம அந்த பணம் வரக்கூடிய வழியை உண்டு பண்ணும். அதனால குரு சுக்கிரன் அப்படின்ற கிரகம் வந்து கூடுமான வரைக்கும் ஒற்றைப்படை பாவத்துக்கு உபநட்சத்திரமா வந்து அது நின்ற நட்சத்திர உபநட்சத்திரங்கள் வந்து ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படிங்கிற பாவத்தை தொடர்பு கொண்டா அது வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாம ஜாதகத்துல வந்து எட்டாவது பாவத்தோட உபநட்சத்திரம் அதனுடைய சாரத்துல நிறைய கிரகம் இருக்கக்கூடாது. பன்னிரெண்டாவது பாவத்தோட உபநட்சத்திரம் யாரோ அவருடைய சாரத்துல நிறைய கிரகம் இருக்கக்கூடாது. ஐந்துக்கு ஒன்பதாவது பாவத்துக்கு சப்ளாடு யாரோ அவரு ரெண்டு ஆறு பத்து தொடர்பு கொள்ளலாம், ஆனா அவருடைய சாரத்துல நிறைய கிரகம் இருக்கக்கூடாது. ஐந்தாவது பாவத்தோட உபநட்சத்திரம் பதினோராவது பாவத்துக்கு உபநட்சத்திரமா வரலாம். மூணாவது ஒன்பதாவது பாவத்தோட உபநட்சத்திரம் ஒன்பதாவது பாவத்துக்கு உபநட்சத்திரமா வந்துடலாம். ஏன்னா அப்படிதான் பெரும்பாலும் சவுத் இந்தியாவில் பிறக்கிற நிறைய பேருக்கு ஐந்துக்கும் பதினொன்னுக்கும் மூணுக்கும் ஒன்பதுக்கும் ஒரே பிளானட் தான் உபநட்சத்திரமா இருக்கும். அப்படி இருந்து அதனுடைய சாரத்துல ஒரு கிரகம் இல்லை ரெண்டு கிரகம் இருக்கலாம். மெஜாரிட்டி ஆஃப் பிளானட் வந்து அங்க வந்து ரெண்டு ஆறு பத்து, அதாவது மெஜாரிட்டி ஆஃப் பிளானட்ல Lagna_Bavam, ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம் இது ரெண்டு ஆறு பத்து தொடர்பு கொண்டு, குறிப்பா ஐந்துக்கும் ஒன்பதுக்கும் உபநட்சத்திரமா எந்த கிரகம் இருக்கோ அதனுடைய தசை, அதாவது ஐந்துக்கும் ஒன்பதுக்கும் உபநட்சத்திரமா இருந்து அது ரெண்டு ஆறு பத்து தொடர்பு கொண்டு ரெண்டையோ ஆறையோ பத்தையோ தொடர்பு கொண்டு அதுல ஒரு கிரகம் வந்து ஜாதகருக்கு முப்பது வயசுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள தசையா வந்துச்சுன்னா அது சிறப்பான அமைப்பு. ஏன்னா ஜாதகத்துல எவ்வளவு யோகம் இருந்தாலும் கூட நடைபெறும் தசாநாதன் அந்த காலகட்டத்தில் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் அங்க சம்பவம் நடைபெறும். அதனால ஐந்துக்கும் ஒன்பது ஐந்துக்கும் அல்லது ஒன்பதுக்கும் உபநட்சத்திரமா இருந்து ஒரு கிரகம் ரெண்டு ஆறு பத்து தொடர்பு கொண்டு ரெண்டு ஆறு பதினொன்னு கூட எடுத்துக்கலாம். மூணாவதா மூணாவது ஆப்ஷன் ரெண்டு ஆறு பத்து பதினொன்னு மூணாம் பாவத்துக்கு அடுத்துக்கு அப்புறம் தான் ரேங்க். ஏன்னா மூணாம் பாவத்தை ஏன் அதிகமாக எடுத்துக்கலாம், அப்புறம் நம்ம எல்லா பாவத்தையும் சேர்த்துக்கிற மாதிரி ஆயிடும். கூடுதலாக சொன்னால் பதினோராவது பாவத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா பதினோராவது பாவம் ஒரு பல்க் மணியை கொடுக்காது, அது ஒரு திருப்தியை கொடுத்துரும். இங்க கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்க, குறைந்த உழைப்பு நிறைய சம்பாதிக்கிறாங்க அப்படின்னும் போது அங்க ரெண்டு ஆறு பத்து தான் வந்து ஒரு வலுவான அமைப்பு. அப்போ மூணாவது கடைசி என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினோராவது பாவம். அதாவது என்னதான் வந்து ஜாதகத்துல இந்த புறம் அகம் சார்ந்த துறையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே, இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ரூல், அகம் சார்ந்த துறையில இருக்கிறவங்க எல்லாருமே என்னன்னு பார்த்தீங்கன்னா கேளிக்கை இதெல்லாம் ரொம்ப நாட்டம் அதிகமாக போயிடும் பொதுவாக. அப்போ ஒரு ஜாதகத்துல ஆசைகள் அப்படிங்கிற பாவம் பதினோராவது பாவம். இந்த ஆசைகள் அப்படிங்கிறது கட்டுப்படுத்தி வரக்கூடிய நபர்கள் தான் ஜெயிக்க முடியும். அப்போ இந்த பதினோராவது வீடும் ஜாதகத்துல ரெண்டு ஆறு பத்துங்கிற பாவத்தை தொடர்பு கொண்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? இது பதினோராவது பாவத்தை அதிர்ஷ்டம் சொல்ல வரல, மனதை கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய ஆற்றல் தான் பதினோராவது வீடு. அது மட்டும் இல்லாம பதினோராவது பாவம் சேமிப்பு அப்படிங்கிறதாலையும் அது வந்து ரெண்டு ஆறு பத்துங்கிற பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அவ்வப்போது கிடைக்கிற பணத்தை சேமிச்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். ஏன்னா இங்க சொல்லக்கூடிய இந்த இது எல்லாமே வந்து அகம் சார்ந்த பாவங்கள் ரெண்டு ஆறு பத்து தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு பார்க்கும்போது அங்க என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த துறைகளை தான் அது செட் ஆகும். அகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு என்னன்னா தொழில வந்து எப்போதுமே ஒரே மாதிரி இருக்காது, அப்பப்போ ஒரு வீழ்ச்சி வர ஆரம்பிச்சிடும். காரணம் என்னன்னா அவங்க இருக்கிற சூழல்கள் அந்த மாதிரி. அதனால இந்த பதினோராவது பாவங்கிறது நாலு சொன்ன மாதிரி நாலாவது பாவத்தை சொன்ன மாதிரி பதினோராவது பாவமும் இங்க என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான பாவமா இருக்கிறதால அது சேமிப்பு அப்படிங்கிறது மட்டும் இல்லாம பதினோராவது பாவத்துக்கு சேமிப்புன்னு ஒரு காரகம் இருக்கு இல்லையா, அது இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டாதான் சேமிப்பு. அதே மாதிரி ஆசைகள் அப்படிங்கிறது பதினோராவது வீடு, ஆசைகள் என்பது அகம் சார்ந்த காரகம். அப்ப பதினோராவது வீடு ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டா ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதில் தான் ஆர்வம் இருக்கும், மனக்கட்டுப்பாடு இருக்காது. அப்ப பதினோராவது வீடு ரெண்டு ஆறு பத்தாவது பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அது ஒரு நல்ல அமைப்பு.